கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டிற்கு மாநில அரசு உடனே நிதியளிக்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் வாதங்களை ஏற்ற உச்சநீதிமன்றம் இந்த மனுவின் மீது மத்திய அரசு 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. TNPSC தேர்வில் ஐயா வைகுண்டர் பெயர் ஆங்கிலத்தில் தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் நேற்றைய தினம் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடைபெற்ற TNPSC தேர்வில் ஐயா வைகுண்டர் குறித்த கேள்வியின் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் என்ற ஐயா வைகுண்டரின் பெயரை the god of hair cutting என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்று கண்டனத்துடன் பதிவிட்டிருந்தார். அரசு உதவி பெறும் தனியார் கல்வி நிறுவனங்கள் மற்றும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமா என்பது தொடர்பான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று தீர்ப்பளித்தது. GST எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி அமலுக்கு வந்தது. நேற்றுடன் 8 ஆண்டுகள் நிறைவடைந்தன. இந்த நிலையில் நடப்பாண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ரூபாய் 1.86 லட்சம் கோடி அளவுக்கு GST வசூல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஆகஸ்டில் 6.5% கூடுதல் GST வசூலாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் குனார் மாகாணத்தில் நேற்று இரவு 11:47 மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலில் பதிவான நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.0 பதிவாகியிருந்தது. அடுத்தது 4.5 ரிக்டர் அளவில் பதிவானது. இந்த நிலையில் கிழக்கு ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 800ஆக உயர்ந்துள்ளது. பிரதமர் மோடி தனது ஜப்பான் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து விமானம் மூலம் சீனா சென்றடைந்தார். உச்ச மாநாட்டிற்கு பின்னர் இருதரப்பு பேச்சுவார்த்தைக்காக மாநாட்டு அரங்கில் இருந்து ஒரே காரில் பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் புறப்பட்டு சென்றனர். இந்த நிலையில் அமெரிக்கா இந்தியா இடையிலான உறவு தொடர்ந்து புதிய உச்சத்தை அடைந்து வருவதாக இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரகம் பதிவிட்டுள்ளது. 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை இந்தியா மற்றும் இங்கிலாந்தில் நடைபெறுகிறது. இதில் இந்தியா, நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பாகிஸ்தான் உள்பட 8 அணிகள் கலந்து கொள்கின்றன. இந்த நிலையில் இந்த போட்டித் தொடருக்கான பரிசுத் தொகையை ICC அறிவித்துள்ளது. அதன்படி இந்த தொடருக்கான பரிசுத் தொகையாக ரூபாய் 122 கோடி அறிவிக்கப்பட்டுள்ளது. இது முந்தைய மதிப்பை விட 297% அதிகமாகும்.